என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, என் நண்பர்களே, உங்களை எல்லாரையும் நம்ம all is well YouTube channel மூலியமாக வரவேற்கிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நான் இது வரைக்கும் நம்மளுக்கு தேவையான வீடியோஸை தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை பின் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Sponsor keyword. BuyMote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. H T T P S semicolon slash slash buy motes dot shopping slash links slash zero F five nine nine three seven four four A nine two one three zero seven nine A six B fifty three E eight. Sponsor content. Hashtag buy motes, hashtag buy motes shopping, hashtag buy motes online, hashtag buy motes e-shopping, hashtag buy motes application.
மக்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குயில்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குயில்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா இசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே, அந்த ஓசையை எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு குயிலோட சத்தம் நம்மளுக்கு கண்டிப்பாக நினைவுக்கு வரும். காரணம், குயிலோசை அப்படின்றது பண்டைய காலத்துலேருந்தே நம்ம கேட்டுக்கிட்டு படித்து எல்லாம் வந்திருக்கோம். இந்த குயில் பற்றிய தகவல்களை நாம் இப்போ தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதில் முக்கியமானது எல்லோருக்கும் தெரிந்தது, குயில் கூடு கட்டுவதில்லை. அது ஏன், எதற்காக? அது மட்டும் இல்லை, இதோட இனப்பெருக்கம் எப்படி நடக்குது அப்படின்றதையும் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குயிலை பற்றிய முக்கிய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இசை மற்றும் ஓசைகளின் அரசன் குயில் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒருவர் பாடும்பொழுது அவரின் குரல் வளம் சிறப்பாக இருந்தால் குயில் போல பாடுகிறார் என்று கூறுவது உண்டு. உண்மையிலேயே குயிலின் ஓசை மிகவும் இனிமையானது என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இத்தகைய இனிமையான ஓசையை கொண்டிருக்கும் பறவைகளால் தங்களுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றான கூடு கட்டி கொள்ள முடிவதில்லை. அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் முழுவதும் காணலாம்.
குயில் பற்றி மிகவும் இனிமையான ஓசை பற்றி நாம் தெரிந்திருக்கும் இந்த வேளையிலே இந்த பறவை எப்படி இனப்பெருக்கம் செய்கிறது? இந்த இனிமையான ஓசையை எழுப்பது நாம் நினைப்பது போன்று பெண் குயில்கள் அல்ல. உண்மையிலேயே பெண் குயிலை விட ஆண் குயில்களே மிகவும் இனிமையாக கூவும் இயல்புடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. குயில்களில் இரண்டு வகை இருக்குது. அதாவது ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இதோட தன்மைகள் என்ன, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, செயல்பாடுகளில் வித்தியாசன்றதை பார்க்கலாம். ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட பதினைந்து விதமான ஒலி எழுப்பும் தன்மை உடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெண் குயிலை விட ஆண் குயில்கள் தான் இந்த ஓசைகளை எழுப்பும் நமக்கு இப்போ படித்தோம். ஆண் குயில்கள் பெண் குயில்களை ஈர்ப்பதற்காகவே இத்தகைய ஒலியை எழுப்புகின்றன. அதிலும் குறிப்பாக ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முதல் ஒன்றரை மணி நேரம் வரை தொடர்ச்சியாக ஒலி எழுப்பும் தன்மை உடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் குயில் எழுப்பும் இசையால் கவரப்படும் பெண் குயில்கள் ஆண் பறவையோடு இணை சேர்கின்றன. அதற்கு பிறகு பெண் குயில்கள் முட்டையிடத் தொடங்கும். முட்டையிடத் தொடங்கும் காலமானது மற்ற பறவைகளைப் போல் அல்லாமல் கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் நீடிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் குயிலானது ஒரு முட்டையை இடுவதற்கும் மற்றொரு முட்டையை இடுவதற்கும் கால இடைவெளி மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு புதியமான ஒரு புதுமையான விஷயம் இல்லைங்களா? ஓகே. குயில்கள் கூடு கட்டுவதில்லை ஏன்? அதனால் பெண் குயில்களுக்கு முட்டையிட்டு அடைக்காப்பது என்பது இயலாத காரியம். அதை தாண்டி அதன் உடல் அமைப்பிலேயே குயில்களுக்கு கூடு கட்டும் தன்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே முட்டையிட்டு அதனை அடைக்காக்குவதற்கான சூழல் இல்லாததால் தான் இடும் முட்டைகளை ஏதேனும் ஒரு காகத்தின் கூட்டில் குயில்கள் இடுகின்றன. காரணம், காக்காவும் குயிலும் பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். அதனால் அது அதோட கூட்டில் விட்டுருதுன்னு சொல்கிறாங்க. அதோடு அது மட்டும் இல்ல, குயில்கள் முட்டையிடும் காகத்தின் முட்டையும் பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்குது. அதனால் அந்த காகத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் அதை அடைக்காத்து குஞ்சு பொரிக்குது அப்படின்றாங்க. இப்போது குயிலுக்கும் காகத்துக்கும் சில ஒற்றுமைகள் இருக்குது. அதோடைய உடல் அமைப்புலேருந்து சில செயல்பாடுகளில் அது என்னன்னு பார்க்கலாம். குயில்கள் இனப்பெருக்க காலமும் காகத்தின் இனப்பெருக்க காலமும் கிட்டத்தட்ட சமமான காலத்திலேயே நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே குயில்கள் முட்டையிடும் பருவம் தொடங்கியதும் ஆண் குயில்கள் காக்கையின் கூடுகளை தேடி அலையும். அவ்வாறு காக்கையின் கூடுகளை தேடி கண்டுபிடித்த பின்பு அடைக்காத்து கொண்டிருக்கும் காகத்தை ஆண் குயிலானது சீண்டி கூட்டிலிருந்து வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சண்டை போட்டு வெளியில் திருத்தோம் அப்படின்னு. இதனால் கோபம் கொண்ட பெண் காகம் ஆண் குயிலை துரத்தும் போது அது வெளியில் போயிடுது. பெண் குயிலானது காக்கையின் கூட்டில் சென்று முட்டைகளை இட்டுவிட்டு வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்று ஒரு காக்கையின் கூட்டில் கிட்டத்தட்ட மூன்று அல்லது நான்கு குயில்கள் கூட தங்களது முட்டைகளை இட்டுவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெண் குயில்களோட முட்டையானது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் தொடங்கி முட்டை உடைந்து குஞ்சுகள் வெளியேற தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுது வெளியாகும் குஞ்சுகளை காகம் இரையூட்டி கா பாதுகாத்து வரும்னு சொல்கிறோம். ஏன்னா அதில் வித்தியாசம் தெரியாது. பொதுவாக இறக்கைகள் முளைக்கும் போது குஞ்சுகளில் வேறுபாடு தெரிய ஆரம்பிக்கும். அதிலும் குறிப்பாக ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட காகத்தை போன்றே கருப்பு நிறத்தில் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண் குயில்கள் தான் வண்ணத்தில் சிறு மாற்றத்தோட பழுப்பு நிறத்தில் உடம்புல புள்ளிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அது தனது குஞ்சு இல்லை என்பதை காகம் எளிதில் அடையாளம் கண்டு அதனை தனது கூட்டிலிருந்து கீழே தள்ளிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே விழும் கு பெண் குயில்கள் தட்டு தடுமாறி உயிர் போராட்டத்தில் சிக்கி தன்னை காத்துக்கொள்வதே அதற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. காக்கையின் கூட்டில் உள்ள ஆண் குஞ்சு குயிலானது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வரை காக்கைகளைப் போன்றே குரல் எழுப்பும். அது வளர்ந்து கூட்டை விட்டு வெளியே பறந்து செல்லும்போது தான் மீண்டும் குயிலை போல கூவத் தொடங்கும் அப்படின்னு. இயற்கை வளத்திற்கு உதவும் குயில்கள் அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது காடு மரங்கள் வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வந்து இந்த பறவைகளுக்கு இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ குயில்கள்னால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடுகளில் மரங்கள் வளர்ச்சி அதிகப்படுத்துவதில் குயில்களுக்கு மிகுந்த பங்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பறவைகள் வந்து சாப்பிடும்போது விதைகளை சாப்பிடுவதில்லை. அதை பெரும்பாலான பறவைகள் விதைகளை துப்பி விடுகின்றன, பழங்களை மட்டும் சாப்பிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குயில்கள் மட்டும்தான் விதைகளை விழுங்கி அதனை தன்னுடைய எச்சத்தில் வெளியேற்றுகிறது அப்படின்றாங்க. இதன் மூலமாக குயில்கள் வெளியேற்றும் எச்சத்தில் இருக்கும் விதைகள் ஒரு பாடம் பண்ண மாதிரி, ஒரு உரம் போட்ட மாதிரி மண்ணில் விழுந்து சரியான சூழ்நிலை ஏற்படும் போது அது முளைத்து பெரிய மரமாக வளர தொடங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குயில்கள் வந்து எல்லா காலங்களிலும் அது வந்து ஓசை எழுப்பாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான குயிலோசை கான காலங்கள் அப்படின்னு இருக்குது அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான காலகட்டங்களில் குயில்கள் கூவும் சத்தத்தை அதிகமாக கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குயில்கள் அத்தி, ஆல் போன்ற பழங்களை சாப்பிடுவதோடு சிறு சிறு பூச்சிகளையும் புழுக்களையும் கூட உணவாக உட்கொள்கின்றன அப்படின்றாங்க. பெரும்பாலும் நாம் பார்ப்பது எல்லாம் கருமை நிறத்தில் இருக்கும் ஆண் குயில்களே பல்வேறு விதமான ஓசை எழுப்பும். இத்தகைய இசை அரசர்களின் குரலை இனிமேல் கேட்கும்போது அதை நன்கு கவனித்து அதன் இசையின் வேறுபாட்டை கவனித்து நாம் மகிழ்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் இந்த குயிலோசையை பற்றி எவ்வளோ தெளிவாக்கி தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த குயில்கள் பற்றியும் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த all is well YouTube channel மூலயமா நம்ம வீடியோவை பார்த்த என் நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.